Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசின் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், அதாவது T N Medical Services Recruitment Board lab technician வேலைக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதற்கான தகுதிகள் என்ன, இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. Applications are invited only through online mode. So இந்த வேலைக்கு நம்ம ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்த பதவியின் பேர் வந்து லெபார்ட்டரி டெக்னீஷியன் Grade டூ அப்படின்ற பதவிக்கு தான் இப்போ வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான மாத சம்பளம் முப்பத்தி ஆயிரத்தி நானூறு முதல் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு வரை. பே மேட்ரிக்ஸ் லெவல் லெவன் அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் இந்த வேலைக்கு உங்களுக்கு சம்பளம் வழங்கப்படும். ஸோ இதில் மொத்தம் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அறுபது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வே வேகன்சிஸ் எவ்வளோ, அதாவது ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் வந்து என்னென்ன விதமான அந்த இடஒதுக்கீடு, அதாவது பிஎஸ்டிஎம், எக்ஸர்வீஸ்மென்னு, ஸோ இது மாதிரி பல்வேறு விதமான அந்த இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் முழுமையாக கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் இந்த அந்த வேகன்சிஸ் வந்து வேலை வாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய கம்யூனிட்டி என்ன, நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, அதற்கான வேகன்சிஸ் என்ன அப்படின்றத முழுமையாக பார்த்துருங்க. ஸோ இதில் important dates, date of notification பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Last date of date for submission of application, online registration and online payment. So ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கும் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கும் கடைசி தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இது சம்பளம் ஏற்கனவே பார்த்தது தான், முப்பத்தி ஆயிரத்தி நானூறு முதல் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு வரை. ஸோ ரிசர்வேஷன், ஸோ இதில் வந்து உங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அந்த வகுப்பு அடிப்படையில் இருக்குது. மற்றும் உங்களுக்கு அந்த எக்ஸர்வீஸ்மென்னு, அதேமாதிரி disabled category, differently abled category, so இது மாதிரி பல்வேறு பிரிவில் வந்து உங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது. அதேமாதிரி பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, உங்களுக்கான அந்த இடஒதுக்கீடு எந்த அடிப்படையில் இருக்குது அப்படின்றத பார்த்துருங்க. வயது வரம்பு வந்து எல்லா கேட்டகரிக்கும் வந்து பதினெட்டு வயது மினிமம் கம்ப்ளீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வந்து S C, S T, S C A, B C, B C M, M B C, D N C இவங்களுக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். மற்ற பிரிவினருக்கு முப்பத்தி இரண்டு வயது. ஸோ நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்து நீங்கள் வந்து இடஒதுக்கீட்டு பிரிவில், அதாவது எஸ்சி, எஸ்டி அந்த இடஒதுக்கீட்டு பிரிவில் வந்தீங்க அப்படின்னா அதிகபட்ச வயது கிடையாது. ஓகே, அதர் கேட்டகரியிலேருந்து நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வயது வரம்பு நாற்பத்தி இரண்டு. ஸோ எக்ஸர்வீஸ்மேன் நீங்கள் வந்து முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்க அப்படின்னா இடஒதுக்கீட்டு பிரிவில் வந்தால் உங்களுக்கு வயது வரம்பு கிடையாது. அதர் கம்யூனிட்டிஸ்க்கு வந்து நாற்பத்தி எட்டு வயது வரைக்கும் எக்ஸர்வீஸ்மேனாக இருந்தால் விண்ணப்பிக்கலாம்.
இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தலாம். ஸோ இந்த கல்வி தகுதி வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த தேதி பிரகாரம் உங்களுக்கு கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் diploma in medical laboratory technology course two years duration பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். குறிப்பாக வந்து நீங்கள் King Institute of Preventive Medicine அல்லது தமிழக அரசினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் இந்த நீங்கள் கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் வந்து முக்கியமான தகுதி. ஒருவேளை இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய இந்த விண்ணப்பதாரர்கள் வந்து இரண்டு வருட கோர்ஸ் படித்த அந்த விண்ணப்பதாரர் வந்து பொருத்தமானவராக இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு வருட அந்த டியூரேஷன் அந்த கோர்ஸ் முடித்தவங்களும் வந்து தேர்வு செய்யப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிஎம்எல்டி இரண்டு வருட கோர்ஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, அல்லது ஒரு வருட கோர்ஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, அப்ளை பண்ணுங்கள். ஒரு வருடம் கோர்ஸ் பண்ணவங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. So okay, procedure of selection. So இந்த வேலைக்கான இந்த தேர்வு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அகாடமிக் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் தான் இந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக நீங்கள் டென்த்து டுவெல்த்தில் எடுத்த மதிப்பெண், லெபார்ட்டரி டெக்னாலஜியில் நீங்கள் எடுத்த அந்த மதிப்பெண், டிஎம்எல்டியில் நீங்கள் எடுத்த அந்த மதிப்பெண், ஸோ இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு நேரடியாக தேர்வு நடைபெறும். எந்த விதமான நேர்முக தேர்வும் இந்த வேலைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அந்த வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்ஸ், உதாரணமாக டிஎம்எல்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவீத மதிப்பெண்கள், ஹெச்எஸ்சி பியூசி முப்பது சதவீதம், எஸ்எஸ்எல்சி டென்த்து இருபது சதவீதம். ஸோ இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த ம மதிப்பெண்களை கணக்கிட்டு உங்களுக்கான அந்த பணி வாய்ப்பு வழங்கப்படும். இந்த வேலைக்கான fees and service charges. So நீங்கள் அப்ளை பண்ணும்போது application fees S C, S C A, S T, D A P இவங்க வந்து முந்நூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றவர்கள் அறநூறுபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆன்லைனில் நீங்கள் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற அந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தமிழக அரசினுடைய மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம், ஸோ அந்த லிங்க்கில் போயிட்டு இந்த முழுமையான நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு ஹோம் பேஜில் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னாலே ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்ற ஒரு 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 காலம் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் select the name of the post laboratory technician grade two அப்படின்ற அந்த பதவியை தேர்வு செஞ்சு ஸோ அதில் போயிட்டு நீங்கள் அந்த முழுமையான தகவல்களை ஃபில்அப் பண்ணணும். All the required particulars to be entered without skipping any field. So எந்த ஒரு காலத்தையும் நீங்கள் ஃபில்அப் பண்ண முட்டுறதீங்க, முழுமையாக எல்லா விதமான தகவல்களையும் பதிவு செய்யுங்க. Mobile number and email are mandatory. So நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மொபைல் நம்பரும் ஒரு இமெயில் ஐடியும் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அந்த மொபைல் நம்பரு அல்லது இமெயில் ஐடிக்கு தான் உங்களுக்கு எம்ஆர்பியிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் அனைத்துமே வந்து வரும். ஸோ இந்த தேர்வு பற்றின எந்த விதமான தகவலுமே உங்களுக்கு லெட்டர்லலாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு மொபைல் அல்லது இமெயில் மூலமாக வரும். ஸோ உங்களுடைய மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடியை ஆக்டிவாக வச்சுக்கிற மாதிரி பாருங்கள்.
ஓகே, இப்போ அதுபோக வந்துட்டு உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் எப்படி அப்லோட் பண்ணுறது, உங்களுடைய சிக்னேச்சர் எப்படி அப்லோட் பண்ணுறது, ஸோ என்ன மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் என்ன ஃபார்மேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணணும், என்ன கேபி சைஸில் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற அந்த தெளிவான விளக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதை முழுமையாக படித்து பார்த்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த M R B Medical Services Recruitment Board வெளியிட்டிருக்கக்கூடிய லெபார்ட்டரி டெக்னீஷியன் Grade two அப்படின்ற அந்த பதவிக்கான வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். குறிப்பாக வந்து டிஎம்எல்டி தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. உங்களுடைய கல்வி தகுதி அடிப்படையில், அந்த கல்வி தகுதியில் நீங்கள் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்பட இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.